வணக்கம். மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். பூரட்டாதி நாலாம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி, இந்த மூன்று நட்சத்திரங்களை கொண்ட மீனராசிக்கு கடந்த ஐந்து வருடங்களுக்கு மேலாக நேரம் கை கொடுக்கவில்லை பெரும்பான்மையோருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் இன்று உத்தராயணம் தட்சிணாயன காலம் தை மாதத்தோடு முடிந்துவிட்டது. தை மாதம் அதாவது பொங்கல் பிறந்தவுடன் உத்தராயண காலம். திரையோதசி திதி இரவு ஏழு பதினாறு வரை புனர்பூசம் நட்சத்திரம், அதன் பிறகு பூசம் நட்சத்திரம், சனி பகவானின் நட்சத்திரம். அமிர்த யோகம். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் தனுசு ராசினியர்கள் இருந்தால் அவர்களிடம் பேசுவதை குறைத்து கொள்வது, நயமாக பேசுவது நல்லது. தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார், ராகுவோடு இணைந்து உள்ளார். மூன்றில் குரு, ரிஷபராசியில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தியாக வரும். ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை நடக்க விடாமல் கெடுத்து கொண்டிருக்கிறது கேது. ராசியில் ஒரு ஜென்மத்தில் ஒரு ராகு என்ற பாம்பு, ஏழாம் இடத்தில் கேது, குரு பார்வை பெறுகிறது. கேது பகவானை குரு பார்த்தால் கோடி நன்மை, பணக்கார ஜாதகம் சொல்லுவாங்க. அடுத்து சூரிய பகவான், ஆறுக்குடிய சூரிய சூரியன் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில். சிலருக்கு தந்தை மூலமாக சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், அப்பா மூலமாக பிரிந்தவர்கள், கோச்சிக்கிட்டு போனவங்க, சண்டை போட்டு போய் கோச்சிட்டு போனவங்க, இந்த நான் சொல்லக்கூடிய பதிவு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த பதிவு அவர்களுக்கு இப்போ ஒன்று சேரக்கூடிய நல்ல நேரம் இது. பன்னிரெண்டாம் இடத்தில் புதன் சனியோடு இணைந்து உள்ளார் விரயஸ்தானத்தில்.
ஐயோ, நீ சொன்ன மாதிரி மாப்பிள்ளையோட ஃபோட்டோ ஜாதகம் இப்போ தான் ரெடி பண்ணி அனுப்பிச்சிருக்கேன்.
மீனராசினியர்கள் எந்த கெட்ட பழக்கம் கெட்ட பழக்கங்கள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் இருக்காது.
நான் பார்த்துட்டு
நான் கண்டவரை அதிகமாக குடிச்சிட்டு கேவலப்படுத்திக்கிறது, சிகரெட்டு பிடிக்கிறது, பெண்கள் சகவாசம், இதெல்லாம் பெரும்பாலும் ஆண்களுக்கும் அல்லது பெண்களுக்கும் சில கெட்ட பழக்கங்கள்லாம் எதுவுமே இருக்காது.
ஆ அண்ணா, இப்போ உங்கள் நம்பருக்கு வந்து மாப்பிள்ளை ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பிச்சிட்டேன் இப்போ. சரிண்ணா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணா.
தொண்ணூறு சதவீதம் இருக்காது, பத்து சதவீதம் அப்படி இப்படின்னு அவங்க ஜாதகம் சரியில்லைன்னா இருக்கலாம். தவிர எனக்கு தெரிஞ்சு அவங்க ரொம்ப ஒழுக்க நிலையை பெற்றவர்கள். மீனராசினியர்கள் ஒழுக்கமாக இருப்பார்கள், அறிவாற்றல் மிக்கவர்கள், அறிவில் சிறந்தவர்கள்,
ஆ சொல்லுங்கள்
மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு ஞானம் பெற்றவர்கள் மீனராசினியர்கள்.
அண்ணா. ஒரு அம்மா, உங்கள் பேர் ஃபோ மாப்பிள்ளையோட ஃபோட்டோ ஜாதகம் ரெண்டுமே அனுப்பிச்சிருக்கேம்மா உங்களுக்கு.
அடுத்து
ஆ, பார்த்து சொல்லுங்கப்பா.
இயற்கையாகவே அவங்க வந்து கல்வியில் சிறந்தவர்களாக இருப்பார்கள்.
சொல்லுங்கள். ஹலோ
கல்வியில் சிறந்தவர்களாக இருப்பார்கள் மீனராசினியர்கள்.
ஐயா, நீங்கள் யாருங்க?
என்ன அவங்கக்கிட்ட ஒன்று பிடிக்காது பார்த்தீங்கன்னா, ஒரு பிடிவாதம் அதிகமாக இருக்கும். தான் செய்வதெல்லாம் சரி, நான் செய்வதெல்லாம் எல்லாமே சரியாகும் இருக்கும் என்ற ஒரு தன்னம்பிக்கை அதி அதிகம் கொண்டவர். அங்குதான் ஏழரை சனி வரும் பொழுது அது ஒரு சறுக்கல்கள் வரும்.
அண்ணா,
இது மீனராசிக்கு இது பார்த்து அவங்க இந்த ஒரு குணங்கள் உண்டு. ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும், உதவி செய்யக்கூடிய குணங்கள் அதிகமாக இருக்கும்.
மாப்பிள்ளை
இப்போ ஏழரை சனி போயிட்டு இருக்கு. கடந்த ஒரு இரண்டரை வருஷமா ஏழரை சனி, இப்போ ஜென்ம சனி வரப்போகிறார். மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஜென்ம சனி வரப்போகிறது. சார் நான் பேசினாலே சண்டை வருது சார், மேலே என்ன வேலை செய்கிற இடத்துல டார்ச்சர் பண்ணுறாங்க சார், மேலே வர விட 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 மாட்டேறாங்க சார். மீனராசினியர்கள் நிலையான மனதுடன்
கீழே எட்நூற்றி எழுபத்தி மூணா? எட்டு ஏழு மூணா?
எண்ணங்களை சிதற விடாமல் சனி பகவான் நல்லதையும் செய்வார், கெட்டதையும் செய்வார்.
ஐயா, எட்நூற்றி எழுபத்தி மூணா?
நீங்கள் தெளிவான எந்த விஷயத்திலும் தெளிவான முடிவெடுத்து பொறுமையுடன் இறை நம்பிக்கையுடன் கடவுள் கடவுள் பாதத்தை தொட்டு, நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி தொட்டு உங்களுடைய முயற்சிகளை செஞ்சீங்கன்னா ஏழரை சனி நல்லதே செய்யும். சனி பகவான் நியாயம், அதாவது நீதிமானவர், தர்ம பிரபு நல்லதே செய்வார்.
பொண்ணா நாலாவது பொண்ணா?
இப்போ ஐந்தாம் இடத்துல சந்திரன் வந்திருப்பதால் வந்திருப்பதால் நிச்சயம் உங்களுக்கு பதவி உயர்வு, சல பதவி பதவி உயர்வு, சம்பள உயர்வு, டிரான்ஸ்ஃபர் கிடைத்தால் டிரான்ஸ்ஃபர் நடக்கும். வெளிநாடு போகக்கூடிய முயற்சி செய்பவர்களுக்கு அந்த ஒரு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். காரணம், குரு பகவான் மூன்றாம் இடத்தில் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு நேரடியாக களத்திர ஸ்தானத்தை பார்வையிடுகிறார். அதான் குருவின் பார்வை உங்களுக்கு யோகங்களை கொடுக்கும். அதாவது ஒரு நெருக்கடியான சிக்கலான ஆபத்தான சூழ்நிலையில் குரு பகவான் வேறு மனிதர்கள் வடிவில் வந்து உங்களுக்கு உதவிகளை செய்வார். குருவின் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை, கலத்திரஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை. அதாவது நீங்கள் செய்யும் பணியில் முன்னேற்றம் காண நிச்சயம் வாய்ப்புகள் கொடுப்பார் குரு பகவான். நவகிரகத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மேஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி குரு பகவானை வழிபடுவதன் மூலமாக இன்னும் ஞானம் பிறக்கும், கெட்டது விலகும், நல்லது நடக்கும். குரு பதவி கிடைக்க, பதவி உயர்வு கிடைக்க குரு பகவானை வழிபடுங்கள். திருமணமாகாதல் திருமணம் பாக்கியம் உண்டாக நவகிரகத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கணவன் மனைவி பிரிந்த உறவில் சிக்கல்கள் இருந்தால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். அதாவது ஒரு கெட்டதில் ஒரு நல்லது நடக்கும். அதாவது உங்களுக்கு அடுத்தவர்களை உதவியை எதிர்பார்க்காதீர்கள். பணம் படுத்தும் பாட்டால் உங்களை அவமானப்படுத்துவார்கள். அதனால் உதவி உங்களிடம் நீங்களே கேளுங்கள். உங்கள் அறிவாற்றலை தட்டி எழுப்புங்கள். அதாவது ஒரு உணர்ச்சி வசமாக எதை வேண்டுமென வேண்டுமென்றாலும் பேசிவிடலாம். ஆனால் ஒருவர் பேசும் பேச்சில் அவர் பேசு பேசுகின்ற வார்த்தைகளில் எத்தனை சதவீதம் உண்மை உள்ளது, அது உண்மையா நன்மையா என்று சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் வெற்றி பெற்று விடுவோம். ஜோதிடத்தில் இதுதான். அதாவது சனி கெட்டவர் மட்டுமல்ல, நிறைய பேர்கள் கெட்டவர், கெடுத்து விடுவார், குட்டிச்சோறாக்கி விட்டுருவார், என்கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் இழந்துட்டேன். ஒரு மீனராசினியர் இதே என்னுடைய அலுவலகத்தில் அமர்ந்து கூட நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், மனைவிகளை மனைவியை இழந்து விட்டேன், பிள்ளைகளை இழந்து விட்டேன், செல்வம் போய்விட்டது, எல்லாம் போயிடுச்சு, நிராயுதமான நிற்கிறேன். உங்களுக்கு நீங்க தான் சக்தியை. அதனால ஏன்னா குருவின் ஆதிக்கம் பெற்றவர்கள் நீங்கள். அடுத்தவர்களுக்கு ஆலோசனை செய்து அடுத்தவர்கள் துன்பத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் துன்பத்திலிருந்து தூக்கிவிடக்கூடிய யுத்தி பெற்றவர்கள் நீங்கள் மீனராசினியர்கள். அப்படி இருக்கும் பொழுது நீங்க உங்ககிட்ட கேளுங்க உதவி, நீங்களே அது கண்டிப்பா உங்களுக்கு உதவி. அந்த அந்த அதாவது நீங்க கேட்கிற உதவி தூங்கும் பொழுது உங்க ஆத்மாலேருந்து வெளியே வந்து நாம எந்த நிலைமையில நாம எப்படி இருக்கோம், நாம எதை செய்தா மற்றவங்களுக்கு மற்றவங்க கூடலாம் போனால் அவங்களுக்கெல்லாம் சக்சஸ் ஆகுது, ஆனால் நமக்கு மட்டும் எல்லாமே ஃபெயிலியர் ஆகுது ஏன் அப்படின்ற கேள்விகளை கேட்டுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும் ஏதை பண்ணணும்னு சொல்லி செய்யுங்க. குரு பார்வை திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணம் ஆகிறதில் திருமண பாக்கியம் உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், அரசியலில் வெற்றி பெறப் போகிறீர்கள். ஏழரை சனி என்றால் வெறும் கெட்டது மட்டுமல்ல, நல்லதை கொடுப்பவரும் சனீஸ்வர பகவான் தான். அவர் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் தடுக்க எவராலும் முடியாது.
பேசினால் சண்டை வருது, பேச்சை குறைத்துக் கொள்ளுங்கள். அதிகம் பேசுவதை சில இடங்களில் தவிர்த்து விடுங்கள். வெற்றியின் வெற்றி உங்கள் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கும். மேலே வர வரவிட முடியா உங்களை வளர விட விட வளர விட முடியாமல் அழுத்தம் கொடுப்பார்கள். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து சூட்சமாக எப்படி நீங்கள் அது அவர்களிடமிருந்து தப்பிக்க வேண்டும், அவர்களிடமே நற்பெயரை வாங்கி எப்படி மேலுக்கு வர வேண்டும் என்பதை யோசித்து செயல்படுங்கள். நிச்சயம் நல்ல முன்னேற்றம் வரும். உங்கள் ராசி எல்லாருக்கும் நல்லது செய்யும், உங்களுக்கும் நல்லது செய்யும். மீனராசி ஏழரை சனி, ஜென்மத்தில் ராகு அமர்ந்து கொண்டிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலே சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் உங்கள் ராசியில். மீண்டும் உங்கள் ராசியில் பனிரெண்டு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் நீங்கள் சுக்கிர பகவான் உச்சம் பெறு பெறுவது. சுக்கிரன் செல்வ செல்வ கடாட்சம், வீடு அப்படியே மகாலட்சுமி யோகம் உண்டாகும். சுக்கிரன் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கணவன் மனைவி வாழ்க்கையில் உள்ள சிக்கல்கள் தீரும். மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு மறுமணம் மறுமணம் ஏற் உண்டாக நல்ல வாழ்க்கை உங்களுக்கு, அதாவது ஒரு சுபிட்சமான வாழ்க்கை அமைய சுக்கிர பகவானை வழிபடுங்கள். ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுங்கள். எல்லா ஊர்களிலும் பெருமாள் கோயில் உள்ளது. ஸ்ரீரங்கம் தான் செல்ல வேண்டும் அவசியமில்லை. ஸ்ரீரங்கம் செல்ல வாய்ப்பு உள்ளவர்களுக்கு சென்று வாருங்கள். இல்லாவிட்டில் உங்கள் வீட்டில் அருகாமல், இல்லத்தில் அருகாமல் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் ஸ்ரீரங்கநாத பெருமாள் இருப்பார், அவரை கும்பிடுங்க. சார், நாங்கள் இருக்கிற வீட்டாண்ட ஸ்ரீரங்க பெருமாள் இல்லை சார், பெருமாளை நீங்கள் ஸ்ரீரங்கநாத பெருமாளையும் கும்பிடுங்க. எந்த பெருமாளாக இருக்கட்டும், பத்து அவதாரமும் அவதாரம் தான், அவர் தான். அதனால் அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். திருச்செந்தூர் முருகான்னு சொல்லி நம்ம வந்து ரோட்டில் நின்று மனசார கும்பிட்டா கூட அந்த முருகப்பெருமான் நமக்கு வந்து காட்சி கொடுப்பார், நன்மை கொடுப்பார், நன்மை செய்வார். மீனராசிக்கு தனம், குடும்பம், வாக்கு, செல்வத்தை கொடுக்கக்கூடிய பகவான் நவ முருகப்பெருமான். உங்கள் ராசிக்கு முருகப்பெருமான் கேட்டதை கொடுக்கக்கூடியவர். எனக்கு சூனியம் செய்து விட்டார்கள், என் வாழ்க்கையில் நான் பாதை தெரியாமல் தவறு தவறு தவறாக சென்று என் வாழ்க்கையை நானே கெடுத்து கொண்டேன் என்று நிறைய பேர்கள் சொல்வார்கள். நேர்மையானவர்கள் மீனராசினியர்கள். கெட்ட பழக்கம் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், கெட்ட பழக்க வழக்கம் மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப இருக்கவே இருக்காது. இருந்தாலும் அதான் சொன்ன பத்தியில ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான், தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் நல்லவங்களா இருப்பாங்க. ஏதோ முற்பிறவி கர்மாக்களால் சில பேர்கள் கஷ்டப்படலாம். உடல் ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கட்டாய ஹனுமந்தாய வாய்க்குமாராய ராமதூதாய அஞ்சனா மமோசம் குரு குரு சுவாகா. உச்சம் பெற்றிருக்கிறார். சென்னையில் நீங்கள் இருந்தால் கபாலீஸ்வரர் கோயில் அருகில் பக்கத்திலேயே வெள்ளீஸ்வரர் இருப்பார், சுக்கிரன் கோயில், அந்த கோயிலை போய் வழிபடுங்க. திருமணம் ஆகலையா திருமணம் நடக்கும். பதவி உயர்வு வேணுமா கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும். கடன் நிறையா இருக்கா, பணம் வரவு அதிகமானால் அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அதுலேருந்து வெளியே வந்துடலாம். நிரந்தர கடனாளியும் இல்லை, நிரந்தர பணக்காரனும் இல்லை. கடவுள் உங்களுக்கு வந்து நீங்கள் தப்பான பாதையில் போகும்போது தான் சனி பகவான் கெடுதல்களை செய்வார். மீனராசியை பொறுத்தமட்டில் பயந்துடாதீங்க. ஏழரை சனி, ஜென்மத்தில் சனி வரார், ஐயோ அது சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க, பயந்துடாதீங்க. தைரியமாக இருந்து பெரு இந்த சனி சனி தோஷம் இருக்கும் பொழுது மகாவிஷ்ணு பெருமாளை, அதாவது வெங்கடேச பெருமாள், எந்த பெருமாளை வேணால் கும்பிடுங்க, அது தோஷம் நிவர்த்தி ஆகும். அதுக்கு நிறைய கதை இருக்குது, அதெல்லாம் சொன்னால் அந்த வீடியோ பத்தாது. சனிக்கிழமை பெருமாள் கோயில், பெருமாள்னா புதன்கிழமை தான், மகாவிஷ்ணுனாலே புதன்கிழமை தான். ஆனால் சனிக்கிழமை ஏன் கூட்டம் இருக்குதுன்னா காரணம் சனி தோஷத்தை நீக்கக்கூடிய நாள் அன்று. அதை வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மீனராசினியர்கள் உங்கள் உங்களுடைய முயற்சி நீங்கள் தான் உங்களுக்கு நண்பன். அடுத்தவங்களை யாரையும் எதிர்பார்க்காதீங்க. யாரையா எதிர்பார்த்தீங்கன்னா உங்களை வந்து சின்ன சின்ன அப்படியே ஏளனமாக பார்ப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் கவனம், இவன் அது போச்சு இது போச்சு அப்படின்னு புலம்பாதீங்க. அப்படியே உறுதியான மனசோடு அப்படியே குரு பகவானை நினச்சிக்கிட்டு, முருகப்பெருமான் நினச்சிக்கிட்டு, உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்குது, ஏதேதோ பாருங்க, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லி இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி தேடி எங்கெங்கோ அலைகின்றான்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி உங்ககிட்ட என்ன பெஸ்ட் இருக்குன்றதை அதை எடுத்து அதுக்கு அது மூலயமா நீங்கள் வெற்றி காண விரும்புங்க. அதிகமாக எல்லாரையும் அரவணைத்து செல்லுங்கள், வெற்றிகள் உண்டாகும். மீனராசிக்கு உடல் ஆரோக்கியம் மீது கவனம் பெறுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகட்டும். மீனராசினியர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் புதன் பகவான் மறைந்திருக்கிறார். அதாவது மறைந்த புதன் நிறைந்த செல்வங்களை கொடுக்கும் என்பார்கள். சில சுப விரயங்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள். மாணவ மாணவிகள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடும் பொழுது அந்த சக்தி எதுக்கு நீச்சமானாலும் சக்தி குறைந்தாலும் புதன் பகவான் வழிபாட்டால் அதை ச அதை சரி செய்து சமன் செய்து வெற்றிகளை கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். கடன் நிலை மாறும், முயற்சி செய்யுங்கள். தன்னம்பிக்கை கொண்ட மீனராசினியர்களுக்கு நல்லது நடக்க எல்லா மத கடவுள்களும் அருள் புரியட்டும். வணக்கம், வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க வாழ்க. வணக்கம்.